ஜெர்மன் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் புதிய வங்கி பரிமாற்ற நடைமுறை அக்டோபரில் அமுலுக்கு வரவுள்ளது. புதிய விதியின்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் செயற்படும் வங்கிகள் 10 வினாடிகளுக்கு மேல் எடுத்துக்கொள்ளாத உடனடி பரிமாற்றங்கள் வழங்க வேண்டும். இந்த சேவை வழக்கமான பரிமாற்றத்தை போல் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் பணம் வரும் வரை வெகு நாட்கள் காத்திருக்காமல் விரைவாக பணம் அனுப்பவும் பெறவும் முடியும். இந்த மாற்றம் 2024இல் நிறைவேற்றப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்தில் இருந்து உருவாக்கப்பட்டது. இதற்கு தயாராக வங்கிகளுக்கு 18 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டது. இந்த விதி 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு பொருந்தும். இதன்படி அக்டோபர் 9ஆம் தேதிக்குள் கணக்கு எண் சரியான பெறுநருடன் பொருந்துகிறதா என்பதனை சரிபார்க்க வங்கிகள் உரிய அமைப்புகளை கொண்டிருக்க வேண்டும். பேபால் மற்றும் கிளார்னா போன்ற கட்டண பயன்பாடுகள் மக்கள் விரைவாக பணத்தை அனுப்ப உதவுவதோடு பெறுநர் பாதுகாப்பு போன்ற கூடுதல் சேவைகளையும் வழங்குகின்றன. வழக்கமான வங்கி பரிமாற்றங்களும் இதேபோன்ற வேகத்தையும் பாதுகாப்பையும் வழங்குவதன் மூலம் வங்கிகள் போட்டித்தன்மையுடன் இருக்க வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புகிறது. உடனடி பரிமாற்றங்களில் ஒரு ஆபத்தும் உள்ளது. நீங்கள் தவறான கணக்கு விவரங்களை உள்ளிட்டால் பணம் மிக விரைவாக தவறான நபருக்கு செல்லக்கூடும். எனவே வாடிக்கையாளர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.